நடிகர் விஜயின் வருகை தமிழகத்தில் உள்ள ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்காங்க. இவங்களுக்கு யாருக்கு வந்து ஃபேரா இருக்கும், யாருக்கு மைனஸா இருக்கும் நீங்க?
No comments. ஏன்னா இந்த கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேட்கணும். நாங்க ஒண்ணும் மத்த கட்சிக்கு பூஸ்ட் பண்ற கட்சி நாங்க இல்லை. எங்க கட்சியை பத்தி கேளுங்க. நீங்க அந்த கேள்வி அங்க கேளுங்க.
பெரும்பாலான கேப்டன் தொண்டர்களை வந்து அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும் மாதிரி எண்ணம் பரவலா இருக்கு. அதை பத்தி உங்க பெரும்பாலான அதி கேப்டனோட தொண்டர்கள் அனைவருமே அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும், எனக்கு இணக்கமா போகணுங்கிற மாதிரி ஒரு பரவலான பேச்சு இருக்கு.
எதுக்கு?
அதை பத்தி உங்க
அதான் இப்ப நான் பேசுறப்ப என்ன சொன்னேன், கூட்டணி அமைப்பதற்கு முன் அனைத்து நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து அவர்கள் மனநிலை என்ன என்பதை தெளிவாக ஆராய்ந்து கழகத்தினரும் தமிழக மக்களும் விரும்பும் கூட்டணி தான் இந்த முறை நிச்சயம் தேமுதிக அமைக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல தமிழ் அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலயும் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் நல பணியாளர்கள் சென்னையில தொடர் போராட்டம், அதே மாதிரி ஆசிரியர்கள், செவிலியர்கள், அதே மாதிரி நம்ம மீனவர்கள், டாக்டர்ஸ், எல்லா பக்கமும் அவங்கவுங்க ஒரு கோரிக்கை வச்சு நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு மக்கள் நல பணியாளர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் நேரடியா இரண்டு முறை பல முறை அறிக்கை கொடுத்து நம்ம கட்சி ஆபீஸ்லயே பல முறை அவங்களுக்கு தங்க வச்சு சாப்பாடுலாம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சி இல்ல, நம்மளால அவங்களுடைய இன்ன கஷ்டத்துல பங்கேற்கிறோம், அவங்களுக்காக சப்போர்ட் பண்றோம், அவங்க கோரிக்கை நிறைவேறணும்னு நாங்களும் ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறோம். ஆனா இது செய்ய வேண்டியது யார்? ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதை செய்யணும். ஆனா அவங்க சாப்பாடு கொடுக்குறோம் மூணு வேளை அப்படின்னு ஸ்கீம் வேற பக்கம் மாறுதுங்க. பட் அவங்க இன்டென்ஷன் அது கிடையாது.
இந்த போராட்டங்கள்லாம் வந்து தேர்தலை வந்து பாதிக்கும்.
இல்ல அது பார்க்கலாம். ஏன்னா அவங்க இன்டென்ஷன் வேற. அவங்களுக்கு பணி நிரந்தரம், ஊதிய நிரந்தரம் தான் அவங்க கேட்கறாங்க. பட் அதை பத்தியே சொல்லாம உங்களுக்கு சாப்பாடு ரெண்டு வேளை தர்றோம் அப்படின்னு தான் கவர்மெண்ட் சொல்றாங்க. ஓகே, நம்ம வரவேற்கிறோம். சாப்பாடுன்றது சாதாரணம் இல்லை. பசிச்ச வயிறுக்கு சோறு போடணும், அதான் எங்க தலைவர்கிட்ட இருந்து நாங்க கத்துக்கிட்டது. அது கூட அவங்க கேட்கிற கோரிக்கையும் கவர்மெண்ட் நிறைவேற்றணும்னு நான் கேட்டேன். சரிங்களா?
மேடம், எஸ்ஐஆர்னால வாக்குரிமைகள் பறிக்கப்படும் பிரச்சாரம் பண்றாங்க. உங்களுடைய கருத்து வாக்கு.
இல்ல இப்ப நான் பேசுனது கேட்டீங்களா? அவங்கவுங்க போய் அவங்கவுங்க வாக்கு செக் பண்ணுங்க, இப்பயே செக் பண்ணுங்க, யார் பறிக்க முடியும்? இப்ப இருந்தே என் வாக்கு இங்க இல்ல, என் பூத்துல எங்க நீக்கப்பட்டீங்க காமிங்க அப்படின்னு இப்ப இருந்தே கேள்வி கேளுங்க. யாரும் யாருதும் நீக்க முடியாதுங்க. நம்ம சிட்டிசன் ஆஃப் தமிழ்நாடா இல்லையா? அப்ப நம்ம வாக்கு நமக்கானதா இல்லையா? அந்த வாக்குரிமை நமக்கு இருக்கா இல்லையா? அதை உறுதிப்படுத்திக்கங்க. அப்படி ஒரு கருத்து வருதுன்னா நம்ம ஓட்டை நம்ம தாங்க உறுதிப்படுத்திக்கணும். நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு ஆதார் கார்டு இருந்தாதான் நம்மளுக்கான அது வந்து ஐடென்டி கார்டுனா நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் நமக்கான ஐடென்டி கார்டு. அது ஒவ்வொரு தனி நபரும் அதை போய் நீங்க செக் பண்ணி உங்க வாக்குகளை உறுதி செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டா உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் எங்க கருத்து.